வணக்கங்க. 5/4/25 யூடியூப் ஷார்ட்ஸில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. ஒரு பதிவு வந்து பார்த்திங்கன்னா பால் மயிலை கிடாரி கன்று, இன்னொன்று வந்து ஒரு குறா காளை கன்றுங்க, இன்னொன்று வந்து ஒரு நாளைக்கு 7 லிட்டர் கறக்கக்கூடிய நல்ல தரமாக இருக்கக்கூடிய ஒரு சினை மாடுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 14 மாதங்களான சுழி சுத்தமான கழிப்பு சுழி குறைப்பளது இல்லாத காங்கேயம் பால் மயிலை கிடாரி கன்றுங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல முகக்கூறுங்க. நிறைசனையானாலும் இளம் கன்று போட்டாலும் எந்த இறக்கும் வரைக்கும் இதே நேரத்தில் தான் பியூர் ஒயிட்டில் தான் இருக்குங்க. பால் மயிலை விரும்புகிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிக்கலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடும். நேரில் வந்து பார்த்துட்டும் தேர்வு பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிட்டும் நீங்கள் நேரில் வரலாமுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணாலே போதுமானது. உங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பாக ஏற்றிக்கொண்டு வந்து இறக்கிடுவோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு தான் அனுப்புவோங்க. 14 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் பால் மயிலை கிடாரி கன்றுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 to 3 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு குறா காளை கன்றுங்க. நல்ல திமிழமைப்பான கன்றுங்க. இந்த கன்று வந்து பிரீடு வந்து பார்த்திங்கன்னா புலிக்குளம் பிரீடுங்க. பாய்ச்சலுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு இதற்கு ஏற்ற தரமான கன்றுங்க. அதற்கேற்றவாறு நீங்கள் பழக்கிக்கலாம். நல்ல துடியான கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. கண்ணு கூறுவாரான ஒரு குறா காளை கன்று, பிரீடு புலிக்குளம் பிரீடுங்க. தமிழ்நாட்டினுடைய ஒரு பாரம்பரியமான நாட்டு மாட்டு இனங்களில் புலிக்குளமும் இருக்குதுங்க. அதிகப்படியான ஜல்லிக்கட்டு காளைகள் வந்து புலிக்குளம், உம்பளச்சேரி காளைகள்லேருந்து தான் வரும். அதில் இது புலிக்குளம் பிரீடுங்க. இதனுடைய விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஒரு கன்று வளர்த்துனாலும் நல்ல அழகு லட்சணமான கண்ணாக தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி உண்டுங்க. கிலோமீட்டருக்கு 14 ரூபா வாடகைங்க. தோராயமாக உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் 200 கிலோமீட்டருக்குன்னா அப் அண்ட் டவுன் 400 வந்துடும். ஒரு சிங்கிளுக்கு 200 கிலோமீட்டருக்கு இன்ட்டு 14 ரூபாயின்னு போட்டால் 2800. வர வழியில் டோல்கேட் வழி செலவு இருந்தால் வசூலிக்கப்படும். இல்லைன்னா சிங்கிள் வாடகை மட்டும் வாங்கிக்குவாங்க. அடுத்தது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்து கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லாத மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத தரமான ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. காலையில் 4, சாயங்காலம் 3, ஒரு 7 லிட்டர் வரைக்கும் கறக்கும். அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய தரமான மாடு. விற்பனை விலை 57,000 ரூபாய்ங்க. நாட்டுக்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. கொம்பு ஒன்று மட்டும்தான் புல்லட் மாதிரி இருக்கும் ஒழிஞ்சு மாடு குணத்தில் ரொம்ப தங்கமான மாடுங்க. 7 லிட்டர் கறவை, நல்ல டாப் கிளாஸான மாடு குணத்தில் வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். டிஸ்பிளேயில் தெரிய நம்பருக்கு கூப்பிட்டு சந்தேகங்கள் விளக்கங்கள் எல்லாத்தையும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.